paneerbhurji roll சாப்பிட்ருக்கீங்களா? செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஏதாவது வித்தியாசமாக பிரேக்ஃபாஸ்ட்டோ அல்லது டின்னரோ சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த paneerbhurji roll ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் உங்கள் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுத்து விடலாம். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து டேஸ்டியான paneerbhurji roll எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். paneerbhurji roll பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே ஒரு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுமே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இந்த paneerbhurji roll கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இப்படி ரோலாக தான் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ணுன்னு இல்லை. paneerbhurji மசாலா இதை தனியாகவே நீங்கள் செஞ்சுட்டு தனியாக சப்பாத்தி செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் தனித்தனியாக. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. தக்காளியை வதக்கிட்டு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு அகெயின் ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் லைக் போட்டு விட்டுட்டு வீடியோ பாருங்கள். அவ்வளோதான், இது போல் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு 200 கிராம் பன்னீரை நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. நல்லா அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ லைட்டாக வதக்கி விட்டுட்டு அகெயின் இதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதையும் இப்போ நம்ம லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இதில் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டரு, பொடியாக கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம paneerbhurji மசாலா சூப்பராக ரெடி. இப்போ வந்துட்டு ஏற்கனவே நான் சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ் சேர்த்துட்டு நல்லா சுற்றியும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் paneerbhurji மசாலாவை இது போல் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு paneerbhurji மசாலா வச்சுட்டு சீஸ் சீட்டு இருந்ததுன்னா வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. சீஸ் சீட்டு வந்து ரொம்ப மஸ்ட்டு கிடையாது, இருந்தால் சீஸியாக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாலுமே இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சென்டரில் அப்படியே கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் டொமேட்டோ சாஸோட கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆனியன் ரைத்தா வச்சு அது கூட சர்வ் பண்ணலாம். டேஸ்டியாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். இதுக்கு எந்த இதுவுமே தேவையில்லை. கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் இதை தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு தடவை செய்வீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு பிடிச்சி போயிடும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படியே கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.